ஹாய்.
ஹாய்.
இப்போ ஒரு 3 நியூஸ் வந்து வந்துச்சு. மூணுமே வந்து சாப்பாடு ரிலேட்டடாவே இந்த ஒரு நேத்து பூராவே வந்துச்சு. ஸோ இந்த மூணுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வரலாமா?
ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சத்துணவு கூடம், ஓகேங்களா?
ஃபர்ஸ்ட்
சத்துணவு கூடத்தில் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு முட்டை கொடுப்பாங்க எல்லா குழந்தைங்களுக்கும். அதுவும் எல்லா நாளும் கிடையாது, வாரத்தில் ஏதோ 2 நாளோ 3 நாளோ கொடுப்பாங்க போல இருக்கு. அது ஒரு பையன் போய் முட்டை இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அது உள்ளே போய் அந்த ரூம்குள்ளே போய் அவன் போய் என்ன பண்ணியிருக்கான், இல்லைன்னு சொன்னதுனால செக் பண்ண போயிருக்கான் போல.
இல்லைன்னு சொல்லிட்டான்னா
செக் பண்ண போனதை பார்த்துட்டு அவன் உள்ளே வந்து வெளில வந்துட்டு முட்டை இருக்கு அப்படின்னு பசங்க கிட்ட சொல்லிட்டான் போல. அதுக்கு ஒரு சத்துணவு அமைப்பாளரும் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பர் ஒருத்தவங்க இருக்காங்க. தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு அந்த பையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதை வந்து ஒரு ஒரு அவங்களோட ஸ்கூல் டீச்சர் வந்து விட்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நிக்கிறாங்க அப்படியே. அவங்க வந்து பார்க்கும்போது அப்படியே சிரிச்சுக்கிட்டு,
விடு விடுன்றாங்க. அதுக்கு அடுத்து ஏன் அவங்களுக்கு தடுக்கிறதுக்கு ஒரு உரிமை இல்லையா? ஏமா அப்படி பண்ற, சின்ன பையன் தானே, ஏதோ தெரியாம பண்ணிட்டான், அதுக்கு எதுக்கு அடி?
இது தெரியாம கூட இல்ல அவங்களோட
இல்ல அப்படி கூட சொல்லிட்டு கூட போங்க, உங்களுக்கு அவங்களால பலன் கூட ஏதாவது இருக்கலாம். ஒரு பையனை போட்டு, ஒரு சின்ன பையன் என்னன்னா அது ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு முட்டைங்கிறது அவங்களுக்கு கிடைக்க முடியாத ஒரு பொருள். அதுக்காக தான் ஸ்கூலுக்கே நிறைய பேர் வராங்க. படிப்பு சதவிகிதம் வந்து குறையாம இருக்கிறதுக்கு காரணமே நம்ம ஊர்ல அந்த சத்துணவுன்னு ஒன்று போடுறதுனால அதுக்காகவாவது பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்ம பசங்க படிப்பு இல்லாம இருக்குதோ இல்லையோ சோறு இல்லாம இருக்கக்கூடாதுன்னு அனுப்புறாங்க. அதுலயும் நீங்க கை வச்சீங்கன்னா என்னதான் பண்றது அந்த குழந்தைங்களுக்கு
இன்னைக்கு என்ன டவுட்னா, அந்த சத்துணவுல வந்து அமைப்பாளரா உட்காந்துருக்காங்களே, அவங்க அம்பானி வீட்டுல இருக்கிறாங்க.
தெரியல. நாய்ங்களா நாய்ங்களா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.
இல்ல நீங்க வந்து அந்த ஸ்டேஜ்ல அவங்களோட பசியில இருந்து பட்னில இருந்து எல்லாத்தையுமே தெரிஞ்ச ஒரு பர்சன் தானே.
அந்த அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு அந்த சாப்பாடு போடுறதுனாலதான் இன்னைக்கு நீங்க 3 வேளை சோறு திட்டுறீங்க. அந்த வேலையில உட்காந்துட்டு இருக்கிறதுனால தானே இவ்வளவு தெனாவட்டா பேசுறீங்க.
உங்க வேலையா உங்களுக்கு சாப்பாடு போடுறது, அதுலயும் உட்காந்து 1008 ஊழல் நீங்க பண்ணிட்டு, இல்ல
இதுல வேற எக்கச்சக்கமா முட்டையை திருடுறது, எல்லா வேலையுமே நடக்கும். எண்ணெயை திருடுறது, காய்கறியை திருடுறது எல்லாம் போக மிச்சம் மீதியை தான் அந்த பசங்களுக்கு போடுறீங்க.
இவங்களுக்கு காசு வந்து ஏத்தல, இல்ல இவங்களுக்கு வந்து அப்போ வந்து இந்த அரசாங்கமே சரியில்லை, ஏழைகளோட வயித்துல அடிக்கிறாங்க,
அதுக்கு போராட்டம் பண்ணுவாங்க உட்காந்துட்டு. ஆமா, நம்மளாமும் சேர்ந்து போய் உட்காரணும். மக்கள்லாம் எங்களுக்காக பேச மாட்டாங்க, மக்கள்லாம் எங்களுக்கு பேச மாட்டாங்கன்ட்டு. நீங்க எண்ணெய, அரிசிய, காய்கறிய, முட்டையை எல்லாத்தையும் திருடுவீங்க.
எங்க வயித்துல அடிக்கிறீங்கன்றீங்க,
அதை கூட கவர்மெண்ட் ஒன்றும் கண்டுக்கிறது கிடையாது. போதா குறைக்கு போடுற நாள்ல கூட அந்த பையனுக்கு முட்டையை வந்து இல்லைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அப்ப உள்ள இரு வேக வச்சது யாருக்கு போக போகுது? அங்க இருக்கிற டீச்சர்ஸ்க்கு போக போதா? இல்ல அங்க ஒர்க் பண்ற வேற யாருங்களுக்குலாம் போக போதா? இல்ல எடுத்து போய் விற்க போறீங்களா?
நீங்க போய் விற்க போறீங்க.
புரியல. குழந்தைங்களுக்காக தான் அங்க முட்டை கொடுக்குறாங்க. அந்த குழந்தைங்களால தான் உங்களுக்கு வேலையே. அவங்கள போட்டு அடிக்கிறீங்களே, இன்னைக்கு உங்களுக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். மறுபடியும் ஒரு 2 மாசம் கழிச்சு நீங்க திருப்பி ஜாயின் பண்ணிட்ட போறீங்க.
இல்ல அந்த திமிருல தான் பண்றது எல்லாமே. நான் என்ன கேக்குறேன், நீங்களும் ஒன்னும் வந்து பெரிய குடுத்து வச்ச குடும்பத்துல பிறந்தோ இல்ல இந்த வேலை இல்லைன்னா என்ன, இந்த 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 சாப்பாடுலாம் ஒரு விஷயம், இதுக்காக நாய் மாதிரி அலையறான் அப்படி நீங்க சொல்ற அளவுக்கு நீங்களும் ஒன்னும் பெரிய பரம்பரையில இருந்து வந்துடல.
அம்பானி கிடையாது. உங்களுக்கும் ஏழ்மைனா என்னன்னு தெரியும், பசினா என்னன்னு தெரியும்.
இங்க இருக்கிற முக்காவாசி மிடில் கிளாஸ்ல இருந்தவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாரும் அந்த சூழ்நிலையில இருந்து தாண்டி வந்தவங்க தான். இன்னொருத்தரோட சாப்பாட்டை பார்த்துட்டு நாய்ங்களான்னு சொல்றீங்களே, அவங்க உங்களுக்கு என்ன உங்களை விட பெருசா குறைஞ்சிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டா மட்டும்
நல்ல வேளை அதை ஏதோ ஒரு குழந்தை, இது வந்து யூஸ்வலா நடக்கிற விஷயமா இருக்கும் போல. இன்னைக்குன்னு பார்த்து ஏதோ ஒரு பொண்ணு அந்த வீடியோ எடுத்திருக்குது. அந்த பொண்ணுக்கு தான் நம்ம ஆக்சுவலா பாராட்டு சொல்லணும்.
ஆமா,
இது ஆனா ஒரு இடம் கிடையாது, இது மாதிரி பல இடங்கள்ல நடக்குது. அது வெளியிலேயே தெரியாம போகுது. சில பேர் சாப்பாடை வந்து திறந்து போட்டுட்டு சமைச்சிட்டு வெளியே போட்டுட்டு அதுலயே பல்லி விழுந்து அதை சாப்பிட்டுட்டு அந்த குழந்தைங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிற விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். நீங்களாம் அப்படியே யோக்கியங்கள் கிடையாது.
உங்களுக்குலாம் அவ்வளோ யோக்கியமா பேசுறதுக்கோ அவங்களை திட்டுறதுக்கோ உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது.
இல்ல இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு யாருன்னா வந்து பேசினாங்கனாலோ இல்ல அவங்களே தன்னை அவங்க வந்து ஜஸ்டிஃபை பண்றதுக்காக பேசினாங்கனாலோ இது கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா நீங்களும் இல்ல
இல்ல அந்த டீச்சர் வந்து நிறுத்துங்கன்றாங்க. நிறுத்துங்கன்னு நான் சொல்லணும். ஏமா குழந்தைங்களாம் போட்டு அடிக்காதீங்க அது சொல்றதுக்கு உங்களுக்கு இல்லை, ரொம்ப கையை இப்படி பிடிச்சிக்கிறீங்க. அவங்க உங்களை தள்ளி விட்டுட்டு போய் அந்த பையனை போய் ஒரு பொம்பளை பிடிச்சிக்கிறாங்க, இன்னொருத்தவங்க தொடப்ப தலை அடிக்கிறாங்க. எவ்வளோ ஒரு பெரிய தப்பு. சின்ன பசங்க, அதுங்களுக்கு என்ன தெரியும்? முட்டைங்கிறது அவங்களுக்கு கிடைக்க முடியாத ஒரு விஷயங்கிறதுனால தானே அதுங்க ஆசைப்பட்டு கேட்குதுங்க. நீங்க போடுற சாப்பாடே ஏற்கனவே வாயில வைக்க முடியாத மாதிரி தான் நிறைய இடத்துல சாப்பாடே செய்வீங்க.
நீங்க ஒண்ணும் அந்த சாப்பாடை திங்க போறது கிடையாது, இந்த முட்டையை கூட இவங்க சாப்பிட போறது கிடையாது.
எடுத்துட்டு போய் விற்பாங்க, இல்லைன்னா அங்க இருக்கிற டீச்சர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, இல்லை வீட்டுக்கு எடுத்துட்டு போவாங்களோ நம்ம வேக வச்சு கணக்கு காமிச்சிட்டு. சரி, அது மாதிரிலாம் அந்த நடக்குது
இல்ல நீங்க இவ்ளோ இல்ல நீங்களும் ஒன்னும் பெரிய ஆள் இல்ல, அதனால இன்னொருத்தரை வந்துட்டு என்னமோ ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்றது இருக்குது இல்ல. நீங்க நாளைக்கு வந்து இங்க வயித்துல அடிக்கிறாங்கன்னு சொன்னா யாரும் உங்க கிட்ட நிக்க மாட்டாங்க. ஏன் நிக்கணும் உங்ககிட்ட? உங்களை விட கொஞ்சம் கீழே இருக்கிறவங்க கிட்ட போட்டு போய் அடி அடி நடிக்கிறீங்களே, அப்புறம் உங்க வயித்துல தான் எல்லாரும் அடிப்பாங்க. நீங்க இப்ப கவர்மெண்ட்டை நீங்க குறை சொல்லி பிரயோஜனம் இல்ல.
அந்த இடத்துல. இல்ல அந்த இடத்துல நீங்க யோசிக்கிறீங்களா, அந்த பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க தான் சமையல் பண்றாங்க. உங்க பேரனை இன்னொருத்தவங்க அந்த மாதிரி அடிச்சு அமிச்சாங்கன்னா நீங்களாம் சும்மா இருப்பீங்களா?
இல்ல வயசாகல, வயசானா அறிவு வரும்னு சொல்லுவாங்க, வயசாக மூட மழுங்கிரும் போல இருக்கு.
இல்ல தாங்குற அகங்காரம். அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப்னா மனசுக்குள்ள பெரிய ஏகபோக இதுன்னு நினைப்பு. இப்படிதான் சில கண்டக்டர்ஸ் கூட அப்படிதான் இருப்பாங்க. நான் எல்லாரையும் பொதுப்படையா சொல்லல, எல்லாத்துலயும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. கண்டக்டர்ஸ் அப்படிதான். நானும் இவ்வளோ அப்படிதான். சின்ன வயசுல இவ சின்ன பொண்ணா இருக்கும்போது நாங்க கூட்டிட்டு வரோம். அந்த பஸ் ஸ்டாப்ல எப்படி நிக்கிற இடத்துல அவர் நிக்கவே இல்லை. நிக்காம தள்ளி போய் பாதி தூரம் தள்ளி போய் நிக்கிறாரு. நான் bag, school bag, lunch bag எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நல்ல வெயில்ல கூட்டிட்டு வரேன். அப்படிதான் அந்த ஆள் சொல்றாங்க, இறங்கு, ஏ இறங்கு, பெரிய இவன் மாதிரி பேசுற அப்படின்றாரு. அவரோட புள்ளைய இல்ல அவர் ஒய்ஃபு, அவரோட பேத்தி, அவரோட பொண்ணு, அவர் பேத்தி, அந்த மாதிரி இருக்கவங்க அந்த மாதிரி இறங்கி நடந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்தா சும்மா இருப்பாங்களா?
இவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துதான் நம்ம ஏறுறோம்.
அவங்கவுங்களுக்கு தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தான்ற மாதிரி தனக்கு வந்தாதான் அந்த சுச்சுவேஷன் தெரியும். அடுத்தவங்க வீட்டு பொம்பளைங்க அடுத்தவங்கனாலே கேவலம். இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு, அதை நாங்க சொன்னோம்.
ரெண்டாவதா வந்து தர்ஷன் பிக் பாஸ்ல வந்து நீங்க பாத்திருப்பீங்க. ஸோ அவரோட இஷ்யூ, அவரது வந்து உள்ள அந்த we are the boys குரூப்ல அவர் இருந்து அவர் தான் வின்னர் ஆவார்னு சொல்லி அவர் கடைசியில வாக் அவுட் ஆகி, வாக் அவுட்ல ஆக்சுவலி எலிமினேட் ஆயிட்டாரு.
ஆமா, அது என்னமோ வாலண்டியரா வெளில தள்ளினாங்கன்னு சொன்னாங்க அந்த டைம்ல.
எல்லாரும் ஓட்டு போடாம எலிமினேட். ஆமா, அப்புறம் அப்படின்றதுக்காக அப்படின்னாங்க.
முகேனை வந்து கொண்டு வரணும் டைட்டில் வின்னருக்காகன்னு.
அதுக்கப்புறமா வந்து நிறைய கான்ட்ரவர்சி அப்பவே போயிட்டு இருந்தது.
ஏன்னா நாங்க அதெல்லாம் சரியா பார்க்கல, அதனால எங்களுக்கு அதை பத்தி என்னன்னே தெரியாது.
அப்புறமா சனம் ஷெட்டி ஃபோர்த் சீசன்ல உள்ள வந்தாங்க. பட் அவங்க அடித்தளம் போட்டது தேர்ட் சீசன்லயே. அப்போ தர்ஷன்
ஆமா, அப்ப ரொம்ப அவருக்காக ஒரு நிறைய போஸ்டிங்லாம் போட்டாங்க. ஏன்னா அப்ப
என்னை ஏமாத்திட்டாருன்னு, ஆனா அது உண்மையும் தான். அவங்க வந்து கேஸ் எல்லாம் போட்டாங்க, இவரு வந்து மான நஷ்ட வழக்கு போட்டிருந்தாங்க, கல்யாணம் பண்ண மாட்டேன்.
நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு, இல்ல நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு, நிச்சயதார்த்தமே நடந்திருக்குது, பெரிய கிராண்டா நடந்திருக்கு. அந்த நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு கல்யாணத்தை நான் இப்ப இவங்களை கல்யாணம் பண்ணல, வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய பிரச்சனையாகி அவங்க வந்து கடைசியில எனக்கு இந்த வேணவே வேணாம்னு சொல்லிட்டு அந்த நிச்சயதார்த்தத்தையே அவங்க இது பண்ணிட்டாங்க.
ஸோ அவங்களுமே இந்த இஷ்யூ பத்தி பேசியிருக்காங்க.
ஆமா,
ஸோ மெயினா இஷ்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்ஷன் வந்து ஒரு 3:30 மணி அந்த மாதிரி டைம்ல வந்து ஜிம்முக்கு போவாராம். அவர் முகப்பேர்ல இருக்காரு. அங்க வந்து ஒரு ஜிம்முக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகும்போது ஒரு 4:30 அந்த டைம்ல வந்து பார்த்தா வீட்டுக்கு வாசல்ல வந்து ஒரு கார் நின்று இருக்கு. அது 7H bus route வேற. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த வீடியோஸ்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், செம்ம க்ரௌடட், எடுத்து வே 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 வேன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய சண்டை கலவரம் போச்சுன்னா கூட. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஸ்ட்ரீட்ல வந்து அந்த வீட்டு வாசலுக்கு முன்னாடியே வந்து கார் நிறுத்திருக்காங்க. யார் நிறுத்தினா யார் நிறுத்தினான்னு கேட்டாங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ்க்கு யாருமே பதிலே சொல்லலை. பட் திடீர்னு வந்து ஞானோதயம் வந்து நம்மளோட ஒரு பக்கத்து கடை, அதாவது வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் டீ பாயோட ப்ரமோஷன், டீ பாய்னு ஒரு கடை வந்து இப்போ எல்லாரும் பார்த்தோன்னே,
அதுனா இவங்க வீட்டு ஒட்டியே இருக்குது அந்த கடை.
ஆமா. ஸோ அந்த கடையில வந்துட்டு ஹைகோர்ட் ஜட்ஜ் அவங்களோட பையன், ஹைகோர்ட் ஜட்ஜுனா வந்து அப்பா ஹைகோர்ட் ஜட்ஜ் இல்ல, அம்மா ஜட்ஜோட பையன். நம்மளோட தமிழ் சேனல்ஸ் இருக்காங்க பாருங்களேன், அவங்கள வந்து நம்ம பயங்கரமா பாராட்டி ஆகணும். ஏன்னா நியூஸ் சேனல் சொல்றதெல்லாம் நீங்க கேளுங்களேன். இது ஜட்ஜ் அவர்களின் மகன், அவரது மனைவி, அவரது மாமியார் அனைவரும் தேநீர் அருந்த சென்றனர். யாரோட மாமியார்? பொண்ணோட மாமியார்னா ஜட்ஜு தான். அப்ப மாமியார்னா அப்ப யார சொல்றீங்க?
அது கூட ஜட்ஜின் மகன் ஜட்ஜின் மகன் சொல்லிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு 2-3 நாள் கழிச்சு தான் அடுத்த நாள் தான் வந்துட்டு அவங்க தாயார் வந்து ஹைகோர்ட்டோட ஜட்ஜு. அது வரைக்கும் வந்து அவங்க அப்பான்ற மாதிரி தான் எல்லாருக்கும் தோணிட்டு இருந்தது.
அதுக்கப்புறமா வந்து இவங்க ஆதி, அவர் பேர் ஆத்திச்சூடியா, ஆதி சூடியா, இல்ல ஆதி சுடியா?
அவர் நேம் ஒரு கான்ட்ரவர்சி.
இவங்க போடும்போது ஆதி சுடின்னு எழுதுறாங்க, சொல்லும் போது ஆத்தி சூடின்றாங்க, இன்னொரு பக்கம் ஆதி சூடின்றாங்க.
அது முதல்ல அதுல ஒரு குழப்பம் இருக்குது. அது ஏதோ ஒரு பேர் அது.
நாங்க ஆத்தி சூடின்னு நினைச்சுக்கிறோம், ஏன் எங்களுக்கு வேற வழி இல்ல.
ஏன்னா அதுதான் சுத்தமான தமிழ் பேர்.
ஆமா, அப்படிதான் வச்சிருப்பாங்க அவங்க தமிழ், அதனால அப்படி வச்சிருப்பாங்களோ, இல்ல மேபி அவங்க இல்ல அவங்க வேற லாங்குவேஜா இருந்திருந்தாங்கன்னா வேற வேற லாங்குவேஜ்ல இருக்க ஏதோ ஒரு பேரா இருக்கலாம்.
உங்க அம்மா பேர் கூட ஏதோ கனிமொழியோ ஏதோ பேர் சொன்னாங்க எனக்கு. அது சுத்தமான தமிழ் பேர்.
நாங்க இப்படி நினைச்சுக்கிறோம், தமிழா நினைச்சுக்கிறோம்.
ம் ம்
ஸோ அப்போ வந்து அந்த ஃபேமிலி வந்து எப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆதி சூடி இல்ல ஆத்திச்சூடி அவர்களுக்கு வந்துட்டு ரீசெண்டா 6 மாசம் முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கு, ரீசெண்டா கொஞ்ச நாள் முன்னாடி ஃப்ராக்சர் ஆயிருக்கு, ரீசெண்டா கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ப்ரொஃபஸர் ஆயிருக்காரு, ரீசெண்டா கொஞ்ச நாள் முன்னாடி அவங்க ஒய்ஃப் வந்து பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு எனக்கு அந்த தமிழ் யூடியூபர்ஸ்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் ஒரு நாள் எதாச்சியா நான் போகும்போதுன்ற மாதிரி இத்தனை ரீசன் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க பிரெக்னெண்டா இருக்கிறதுனால வந்து எனக்கு உடனே வெளில போகணும்னு சொல்லி உடனே கார் எடுத்து போய் உடனே அந்த டீ பாயை பார்த்து டீ குடிக்கணும்னு தோணி அப்படியே ஸ்டாப் பண்ணிருக்காங்க. அப்படியே இறங்கி டீ குடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. ஸோ இதில் வந்து
இது வரைக்கும் ஓகே. இது ஏதோ இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரு சாதாரண விஷயம் தான்.
ஸோ இவர் வந்தப்போ வீட்டுக்கு வாசல்ல என்னடா இது இருக்கு, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கு யாரா வந்திருக்காங்களா, உங்க கடைக்கு யாரா வந்திருக்காங்களா, உங்களா அவங்களா கேட்டா யாருமே எதுவுமே சொல்ல.
இது எல்லாருக்கும் நடக்கிறதா. நம்ம கூட நம்ம வீட்டு வாசல்லே வண்டி நிற்கும்.
ஆமா,
அந்த இருக்கவங்க அங்கே பக்கத்துலேயே தான் நிற்பாங்க. பட் அவங்க நமக்கு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஆமா திட்டுவாங்க நம்மள அவங்கள திட்டிட்டு போவோம்.
கிளம்பும் போது கரெக்டா வந்துட்டு எடுப்பாங்க, நம்மளும் அசிங்கமா திட்டிட்டு போவாங்க. ஏன்னா நாங்க வீட்டு ஓனர் இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒண்ணு அவங்களுக்கு வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு இருக்கு, பட் அந்த தப்பு நம்ம தான் பண்ணிட்டோம் அப்படின்றத காட்டிக்கூடாதுன்றதுனால எதுல இருக்கிற ஆளை போட்டு அடி வாங்கணும். அப்புறமா வீட்டை வச்சிருந்தேன்னா
இல்லை நமக்கும் கோவம் வரும்ல, இவ்வளோ நேரமா நம்ம தேடிட்டு இருக்கோம், யாருமே சொல்லாம இங்க பக்கத்துலேயே நின்றுட்டு உடனே எடுத்துட்டு போறாங்க.
அவங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் வேற வந்து கிளிக் ஆயிடும், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். வீட்டை வச்சிருந்தா விடக்கூடாதா வண்டிய, பெரிய இந்த மாளிகை கட்டி வச்சிருக்க அப்படின்னு வந்துட்டு அடுத்த ஒரு
நமக்கும் கோவம் வரும், அவங்களுக்கும் கோவம் வரும். இது மியூச்சுவல்.
ஆமா.
இது எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம் தான்.
சோ அந்த கோவத்தை இங்க வந்து அந்த கோவம் கிடையாது. இவரை பார்த்து 20 நிமிஷமா கத்திட்டு இருக்கிற வரைக்கும் தர்ஷன் அவங்களுக்கு தெரியல. பட் மாமியாருக்கு திடீர்னு வந்துட்டு நம்ம தம்பி தர்ஷன் அப்படின்னு அவங்களுக்கு வந்து தோணி இருக்கு. தோணிட்ட அப்புறமா வந்து இவங்க கிட்ட அப்பயும் வண்டியை பத்தி பேச வரல, அவங்க வந்து இவரை பார்க்க வந்திருக்காங்க.
ஒரு ஆக்டர் ஆச்சே, ஏதோ பார்க்கணும்னு தோணிருக்கு அவங்களுக்கும்.
ஆமா சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் அவங்க போன உடனே என்ன பண்ணியிருக்காங்க, என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து என்னங்க வண்டி எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க,
அப்படி இல்ல, அவங்க என்ன சொன்னாங்களோ நம்ம ஃபுல்லா சொல்லணும்.
அவர் சொன்னதை தான் நான் சொல்றேன். என்ன தம்பி அவர் சொன்னதை தான் சொல்றேன்.
அவரு இல்ல, ஆத்திச்சூடி என்ன சொன்னாரு?
என் மாமியார் அவங்கள பார்த்துட்டு எப்படி தம்பி
அப்படி இல்ல, ஏ எப்படி வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிறுத்துவீங்க அப்படின்னு வந்து கேவலமா பேசியிருக்காரு.
அசிங்கமா பேசியிருக்காரு. பேசின உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உடனே கோவம் வந்துருச்சு அவங்களோட மகளுக்கு. அவங்க கோவமா வந்து எங்க அம்மாவை எப்படி நீ பேசலாம்னு சொன்ன உடனே அவங்க கையை முறுக்கியிருக்காரு. அவரோட கசின் பிரதர் கையை முறுக்கியிருக்காரு. அவங்க முறுக்கின உடனே அவங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, என்ன இருந்தாலும் அவங்க ஹஸ்பண்ட் இல்லையா, அவர் கோவம் வந்து அவர் வந்து இவங்களை அடிக்க போயிருக்காரு. இப்படி அடில் தடியில் ஆயிருக்கு. எங்களை வந்து அடிச்சு, எங்களை 4 பேர் சேர்ந்து சினிமால வந்து அடிக்கிற மாதிரி 4 பேர் சுத்தி என்ன அடிச்சாங்க, நான் ஒரு ஆளு, அவங்க 4 பேர் சேர்ந்து என்னை மூஞ்சி மேலே குத்து குத்துன்னு குத்துனாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
இதுல அவங்க வந்து
இதுல வந்து அவருக்கு வந்து நெஞ்சு வலி வந்துட்டதாகவும்
இல்ல இன்னொன்னு, அவங்க டீ அவங்களோட காஃபியோ டீயோ ஆர்டர் பண்ணாங்களே, சுட சுட எடுத்துட்டு வந்து அந்த தர்ஷன் அவர்களோட தம்பின்னு அவர் சொல்றாரு, கசினோ ஃப்ரெண்டோ ஃப்ரெண்டுன்னு இவங்கெல்லாம் சொல்றாங்க, எடுத்து மூஞ்சி மேலே ஊத்திட்டு இருக்காரு.
அதை தர்ஷன் சொல்லியிருக்காரு. தர்ஷன் சொன்ன பாயிண்ட் இவர் நாங்க ஊத்துனதாவே சொல்லலை.
இவரும் சொன்னாரு.
அவர் அந்த கீழே நாங்கள் கையில வச்சிருந்தோம், அது கீழே உழுந்து உடஞ்சிருச்சு, அது தெரியல, அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை.
ஓ, அப்ப அந்த டீ கப் உடஞ்சி அவர் ட்ரெஸ் எல்லாம் ஈரமா?
நான் ஊத்திட்டேன்லாம் சொல்லலை, அது அவர் சொல்லியிருக்காரு.
தர்ஷன் சொன்னாரு அவங்க வந்து ஊத்தி இருக்காங்கன்னு. அதே மாதிரி அவங்க வந்து அடிச்சிருக்காங்க.
தர்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, நாங்க வந்து ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கேன், கேட்டுட்டு இருக்கும்போது அப்புறமா அவர் வந்தாங்க. வந்த உடனே என் வண்டி எடுக்கிறேன்னு எடுங்க, எடுக்க எது ஏதோ எடுக்கிற என்ன போ, நீ யார் என்ன பெரிய இவனா, நான் ஜட்ஜோட பையன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
இதை வந்து நான் இதை வந்து ரொம்ப பாயிண்ட் அவுட் பண்ணி பேசணும் என்னன்னா வந்து தர்ஷன் அவர் சொன்னப்பதான் அவர் ஜட்ஜோட மகன்னு சொன்னார். அவரு வந்துட்டு பொதுமக்கள், சாதா மனுஷன், சாதா மனுஷன், சாதா மனுஷன்னாரு.
சாதாரண பொதுமக்கள் அப்படி பொதுமக்கள்னு சொல்ற மாதிரி.
சோ அப்ப அவர் ஜட்ஜோட பையனே இல்ல, இவர் போய் சொல்றாருன்னு நினைச்சா ஆக்சுவலா ஜட்ஜோட பையன் தான். இந்த இடத்துல அவர் வேற சொன்னாரு.
ஸோ இதுல வந்துட்டு 2 பேர்கிட்டயும் உண்மை எதுன்றது அங்க போய் விசாரிச்சா எல்லா கடைக்காரங்களும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்க இங்க இல்லவே இல்லை.
ஆனா எனக்கு வந்து ஒண்ணு என்னன்னா, இவர் வந்து மூஞ்சிலெல்லாம் அடிலாம் பட்டிருக்கு. ஆனா இவர் ஹாஸ்பிட்டல் பக்கமே போல, என்னன்னே தெரியல. அவரு வந்தார் இல்லையா ஆத்திச்சூடி, அவருக்கு வந்துட்டு என்னன்னா அந்த வீடியோல வந்து பார்த்தா நல்லா திட்டிட்டு இருந்தாரு. சோ அவருக்கு வந்து எப்படின்னா இவங்க கை உடைச்சதுல கால் வேற ஆல்ரெடி ஃபிராக்சர் ஆயிருந்தது, இவங்க அடிச்சதுல இன்னும் பயங்கரமா ஃபிராக்சர்லாம் ஆகி கையெல்லாம் வந்து இதாகி ரொம்ப இதுல இருந்திருப்பார் போல, நெஞ்சு வலி வேற வந்துருச்சு அவருக்கு.
ஆயிருக்கலாம், ஆயிருக்கலாம், மேபி
அவங்க பிரெக்னெண்டா இருந்தாங்க, அவங்களோட கையை வேற முறுக்கிட்டாங்க. மாமியாரை வந்து கீழே தள்ளி விட்டு அவங்களுக்கு வேற வந்து இதாயிடுச்சு.
அடிபட்டிருக்கு.
இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க போயிருக்காங்க ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டல்ல, அங்க சேர்க்கவே இல்லை. ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டல்ல நாங்க இங்க சேர்க்க மாட்டோம் அப்படின்னு இவ்வளோ வலியில இருக்கிறவங்க சேர்க்காம விடுவீங்களாங்க? எவ்வளோ பெரிய தப்பு. அங்கேருந்து அவங்க வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி ஜிஎல்பி ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அங்க போய் சேர்த்துட்டாங்க. இப்ப அங்க இருந்தும் வந்து எடுத்துட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததா சொல்றாங்க. அவங்க வலியில இருக்க மனுஷனை அதுவும் தெரியல, வலியில இருக்கிறவங்கள எவ்வளவு வலிக்க வைப்பீங்க?
ஒருவேளை அதுவே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா என்னன்னு தெரியல எனக்கு.
அவங்க வேற எல்லாரும் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்காங்க.
ஸோ இது மாதிரி இந்த பார்க்கிங்ன்றது பெரிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு. எங்க வீட்டு வாசல்லயே நடந்தது
அண்ட் என்ன நடந்ததுன்னு சொல்றேன், அவர் பக்கம் எதுவுமே இல்லை. Because ஜட்ஜோட பையனுக்கு டெஃபினெட்லி இந்த சைடு வந்து தர்ஷனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா நம்மளுக்கு இன்னும் நிறைய கேசஸ்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் இன்னும் அரெஸ்டே பண்ணல, எந்த ஆக்ஷன்ஸுமே எடுத்தது கிடையாது.
தெரியல.
பட் இது ரொம்ப முக்கியமான கேஸ், டப்புன்னு ஆக்ஷன் எடுத்து டப்புன்னு போட்டு தூக்கு தண்டனை கொடுத்தணும். ஸோ அதனால உள்ள போட்டாச்சு. ஸோ அதனால இந்த கேஸ் வந்து போயிடுச்சு. அண்ட் இன்னும் நாங்கள் சொல்றோம், இந்த விஷயத்தை நாங்கள் சொன்னதுனால இந்த சேனல் வந்து இன்னொரு கொஞ்ச நாள்ல வந்துட்டு எடுத்துட்டாலோ இல்லை இந்த வீடியோ வந்து தூக்கிட்டாலோ அதுக்கு வந்து என்ன பண்ண முடியுது தான் நம்மளோட என்ன சொல்றது, நம்ம விதி அப்படின்னு நினைச்சிட்டு போயிட வேண்டியதுதான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து
இது இந்த பார்க்கிங் பிரச்சனை இவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்க வீட்டு வாசல்லே நடந்தது. எங்க வீட்டு வாசல்ல ஒருத்தர் வந்து எங்க வீட்டு வாசல்லே நின்று எப்பவுமே நடக்கிறது வேற, இதே சேம் சுச்சுவேஷன் நடந்தது.
நடந்தது இல்ல, நடந்துகிட்டே இருக்குது, எப்பயுமே நடக்கும்.
இதே மாதிரி எங்க வீட்டு குறுக்க வந்து எடுத்துட்டு வந்து ஒரு காரை நிறுத்தி வச்சுட்டு எங்க வீட்டு எதிரில் இருக்க வந்து போய் அங்க போய் சாப்பிட்டுட்டு இருக்காரு அவர். ஓகேங்களா? அவங்க ஏதோ விருந்து மாதிரி வச்சிருக்காங்க. அங்கே அவங்க ஏதோ பிரதர் அவங்க சிஸ்டரை பார்க்க அவர் வந்திருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க வந்திருக்காரு. அவங்க ஒரு போய் உள்ளே போய் அவங்களும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரொம்ப நேரமாக யார் யாருன்னு கேட்டப்போ அப்போ அங்கே ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க இந்த வீட்டில் வந்திருக்காரு அவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிங்களாங்க, சரி எடுக்க சொல்லுங்கள், எங்களுக்கு டியூஷன் பசங்க வந்து சைக்கிள்லாம் விடணும், அதனால் எங்களுக்கு அங்கே இருக்கிற இடம் வந்து ஃபுல்லாக கவர் ஆயிடுது, அதனால் கொஞ்சம் எடுக்க சொல்லுங்க. நாங்களும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்த்தோம், 1 ஹவர் பார்த்தோம், அவங்க வரவே இல்லை. அப்புறமா போய் என்ன சொன்னோம், நாங்கள் திருப்பி போயிட்டு அங்கே அவங்க வீடுனாவே சரி உள்ளே போயிட்டு அவங்கள கூப்பிட்டோம். திருப்பி வீட்டுக்குள்ளே கூட போகல, சைட்லேயே வா கேட் கிட்டே நின்றுட்டு கூப்பிட்டோம். கூப்பிட்ட உடனே அவங்க வந்தாங்க. வந்த உடனே கொஞ்சம் எடுக்க சொல்லுங்க, என்ன எப்படிங்க கொஞ்சம் முன்னாடியாவது தள்ளி விட சொல்லுங்க, இங்கே பசங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆக்சுவலாக பசங்களாம் வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க, சைக்கிள் இடமே இல்லை, அவங்க எங்க நடு ரோட்டில் விட்டுட்டாங்க.
இடம் இல்ல, நடு ரோட்ல நின்னுறாங்க.
விட்டுட்ட உடனே இதை சொன்னோம், அவங்களும் திரும்பி நேரில் பார்த்தாங்க. அப்போ பார்த்த உடனே என்ன சொன்னாங்க அந்த அம்மா வந்து, என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு வந்து எடுக்கணுமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. இத்தனைக்கும் அவங்க எதிர் வீடு, அவங்க எதிர் வீடுன்னும் போது அவங்க வீடு வாசல்லே பார்க்கிங் பண்ணிருக்கலாம், அது அங்கேயும் இடம் இருக்குது. எங்களுதாவது சின்ன ஃப்ளாட்டு, அவங்களுக்கு பெரிய ஃப்ளாட்டோட இடம் அது, அங்கே எங்கே வேணால் விட்டுக்கலாம். நாங்கள் சொன்னோம் இங்கேருந்து விட்டுட்டு அங்கே போய் விட்டுக்க சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ நேரமாக இருங்க, எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என் பசங்களுக்கு விட்றதுக்காக கூப்பிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்படி பேசின உடனே உடனே அந்த அந்த காரோட ஓனர் கடகடன்னு வெளில வந்தார். வந்துட்டு என்ன என்ன வேணும் உனக்கு அப்படின்னாரு. இல்லைங்க வண்டி விட்டுருக்கீங்க, அது கொஞ்சம் எடுங்க அப்படின்னு சொன்னோடனே, எடுக்க முடியாது, என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் எங்கள் சைக்கிள் எல்லாம் அங்கே விட்டுறதுக்காக பசங்க நின்றுட்டு இருக்காங்க பாருங்க, நடு ரோட்டில் சைக்கிள் வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க, கொஞ்சம் நீங்கள் ஃப்ரண்ட்லேயாவது விடுங்க, இல்லை உங்கள் வீட்டு பக்கம் விட்டுக்கோங்க, நீங்கள் ஃபுல்லாக கூட நீங்கள் ஃபுல்லாக கூட இருங்க, எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது, நாங்கள் ஏன் உங்களை போய் சாப்பிட்றதுல போய் இது பண்ண போகிறோம், நீங்கள் இங்கே விட்டதுனால தானே நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு. எடுக்க முடியாது, நீ யார் என்ன கேட்கறதுக்கு, விட முடியாது, என்ன பண்ணுவே நீ என்ன பண்ணுவே பண்ணு. குடும்பம் எல்லாம் வயசானவங்க இத்தனைக்கும் ஒரு சின்ன மரியாதை, ஒரு மேனஸ், ஒரு பொது அறிவு. நான் இதில் ஒன்று சொல்லணும், அதில் வந்து அவர் மலையாளி, ஓகேங்களா, அவர் அங்கே மலையாளி, அவர் என்ன பேசுறாருன்றதே எங்களுக்கு புரியல. ஆனால் அசிங்க அசிங்கமா எங்களை பேசுறாரு, அது மட்டும் புரியுது.
இப்போ ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தர் புரியுற மொழியில தானே பேசணும்.
எல்லாரும் சென்னையில தானே வாழறோம், வாழறது பூரா தமிழ்நாட்டை தானே வாழறீங்க, பேசுற லாங்குவேஜ் ஏன் மாத்தி பேசுறீங்க?
இல்ல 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 இல்ல, என்னன்னா லைக் யார்கிட்ட நீங்க பேசிட்டு இருக்கீங்களோ அந்த பர்சனுக்கு புரியுற லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும்னா ஒரு காமன் லாங்குவேஜ்ல வந்து கம்யூனிகேட் பண்ணணும். நீங்க வந்து எங்களை பத்தி அசிங்க அசிங்கமா வேற ஒரு லாங்குவேஜ்ல பேசுறீங்கன்னா எங்களுக்கு எப்படி புரியும்?
நீங்க எங்களை பத்தி நல்லதாவே பேசினா கூட எங்களுக்கு புரிய போறது இல்லை, எங்களை திட்டுற மாதிரி தான் இருக்குது. நான் அப்ப கூட கேட்கறேன், ஏங்க என்ன சொல்றீங்களோ அதை தமிழ்ல பேசுங்க, இல்ல காமன் லாங்குவேஜ் உங்களுக்கு தமிழ் ஒழுங்கா வராதா இங்கிலீஷ்ல பேசுங்க, நீங்க இப்போ ஒண்ணுமே இல்லாம உங்க லாங்குவேஜ்ல மலையாளத்துல உங்களுக்குள்ள பேசிக்கிறீங்க எங்களை பத்தி அப்படின்னு சொன்னா அதால எடுக்கவே முடியாது அப்படின்னு. அவங்க வீட்டுல அவங்க ஒரு பொண்ணு இருந்தது, அந்த பொண்ணு தான் சொல்லுச்சு, ஏன் அப்படிலாம் பிரச்சனை பண்றீங்க எடுங்கன்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு, அவங்களோட பொண்ணே தான். அப்ப கூட ஒரு திமிரு காமிச்சிட்டு இருக்காரு, நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நீ என்ன என்ன பண்ண முடியும் தெரியுமா, என்ன பண்ண முடியும் உன்னால, இதை தான் சொன்னார் அவர்.
அந்த கேஸ்லயும் அதேதான். அவர் யார் தெரியுமா அப்படின்னு ஜட்ஜோட பெருமை.
எனக்கு இதே மேட்ரு அங்க ஞாபகம் வந்துச்சு, அதனால நான் இந்த மேட்டரை சொல்றேன். எங்களுக்கும் நிறைய பேர் காரை விட்டுருக்காங்க, சொல்லாம கொள்ளாம எடுத்துட்டு ஓடிடுவாங்க. நாங்க இப்படி உள்ள வரும்போது எடுத்துட்டு ஓடிடுவாங்க. 2 நாள் கூட கார் நின்று இருக்குது. நாங்க யார் யாருன்னு கேட்டா சில பேர் கொண்டு வந்து இங்க விட்டுட்டு 2 டேஸ் போயிடுவாங்க. ஏன்னா எங்க வீட்டுக்கிட்ட மெட்ரோ இருக்கிறதுனால அவங்க வந்து ஏறி போயிட்டு எங்கனா போயிட்டு வந்துட்டு திருப்பி இன்னொரு 2 நாள் கழிச்சு அங்க விட்டா காசு இல்ல.
மெட்ரோ உள்ளேயே பார்க்கிங் இருக்கு. அங்க காசு வந்து கட்டக்கூடாது, ஃப்ரீயா விட்டுறணுன்றதுக்காக மத்தவங்க வீட்டுல வந்து விட்டுறது.
வெள்ளிக்கிழமை நைட்டு கொண்டு வந்து நாங்கெல்லாம் படுத்துறதுக்கு அப்புறம் கொண்டு வந்து விட்டுட்டு சாட்டர்டே சண்டே 2 டேஸ் இருக்கும். சாட்டர்டே நைட்டு ஒரு 7-8 மணிக்கா வந்து எடுத்துன்னு போவாங்க. எங்க கண்ணெதிரில் ஒரு லேடி அப்படிதான் எங்க ஸ்ட்ரீட் மோனையில ஒரு டெய்லர் ஷாப் இருந்தது. அதுக்கு வந்துட்டு எங்க வீட்டு வாசப்படில குறுக்க நேரா விட்டுட்டு என் டாக்டரை கூட்டிட்டு வராரு என் ஹஸ்பண்ட். வண்டியை உள்ள விட முடியல. நான் சொன்னேன் அவங்க யாருங்க யாருங்கன்னு கேட்டால் யாருமே தெரியல. கொஞ்ச நேரம் பொறுத்து வராங்க. அவங்க வந்துட்டு எங்க நான் டெய்லர் ஷாப் போனேன். எங்க வீட்டு வாசலுக்கு நேராக விட்டுருக்கீங்க, வண்டி கொஞ்சம் தள்ளியாவது ஃப்ரண்ட்ல விடுங்க, என் டாக்டரை கூட்டிட்டு வராரு என் ஹஸ்பண்ட் அப்படின்னு. என்ன என்ன விட்டா என்ன, உன் வீடு வரணும், இது ரோடு, நான் விடுவேன், நீ யார் என்ன கேட்கறதுக்கு, அப்படிதான் நான் விடுவேன். இப்படிலாம் நடக்குது.
இப்போ நம்மளுக்கு ரூல்ஸும் வந்துருக்குது, இந்த மாதிரி விடலாம், தப்பே கிடையாது.
இல்ல இதுல சொல்லும் போது அப்படிதான் சொல்றாங்க. இப்ப இந்த ஒரு வீட்டுல இருக்கவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். நோ பார்க்கிங் போடுறதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. என் வீடு வாசலை பெருக்கி சுத்தம் பண்ணி எல்லாமே பண்றது நான் தானே. என் வீடு வாசலை நான் அந்த தெருவையே ஆக்கிரமிக்கல. எனக்கு பக்கத்துல இந்த பக்கம் கொஞ்சம் இடம், இந்த பக்கம் கொஞ்சம் இடம், அதுல என்னோட வண்டியை
நான் என்ன கேக்குறேன், நீங்க எந்த பிளேஸ்க்கு வரீங்களோ அந்த இடத்துல என்ன பார்க்கிங் இருக்கோ அங்க நிறுத்துங்க. அட்ஜஸ்ட் பண்ணோம், நாங்க ஏங்க அட்ஜஸ்ட் பண்ணுவோம்?
இல்லைன்னா அந்த மாதிரி வண்டியை கூட்டிட்டு வராதீங்கன்ற எடுத்துட்டே வராதீங்க. நீங்க இவ்வளவு பெரிய வண்டி எடுத்துட்டு வரீங்க ஒரு ஆளுக்காக. உங்களுக்கு அங்க நீங்க போற இடத்துல பார்க்கிங் இல்லைன்னு தெரியும்.
இல்ல நான் கேக்குறேன், இப்போ மெயின் ஏரியா இருக்குல்ல, இந்த எல்லா ஷாப்பும் இருக்குல்ல, அந்த ஷாப்ல வந்து அந்த மெயின் ஏரியால பார்க்கிங் பண்ணும்போது காசு போடுறாங்க. ஏன் காசு போடுறாங்க? நீங்க
அப்பதான் நீங்க டக்குன்னு எடுப்பீங்க. இந்த 1 hour டைமிங்கோட போடுறாங்க.
அங்க எல்லாரும் அங்க காசு ஆகுதுன்றதுக்காக அந்த சைடு தெருவுல வேற தெருவுல இருக்கவங்க கிட்ட வந்து விட்டுட்டு
இங்க கொண்டு வந்து நிறுத்துறீங்க. நான் என்ன சொல்றேன், இதே கவர்மெண்டே நான் கேட்கறேன், அந்த இடத்துக்கு வந்தவங்க அங்கதானே விடணும். காசு பார்த்துட்டு தானே எங்க வீட்டாண்ட வந்து விடுறாங்க. அப்ப நாங்களும் சார்ஜ் பண்ணலாமா?
அங்க மட்டும் நீங்க சார்ஜ் பண்றதுக்கு ஒத்துக்கிறீங்க.
அவங்க உங்க வீடு வாசல்ல சார்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லுங்க, நாங்களும் சார்ஜ் பண்றோம். கவர்மெண்ட் சொல்றதே அதிசயமா இருக்கு. சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அப்ப என் வீடு வாசலை விட்டு நான் வெளியே வரக்கூடாதுன்னா எப்படி அர்த்தம்?
ஏங்க என்ன தெரியுமா, இங்க பைக் பார்க்கிங் கூட பெரிய விஷயமா இல்ல. பைக் ஆகுது, அது ஒரு சின்ன இடத்த புடிச்சுக்குது.
பைக்கை விட்டுட்டு போனா கூட பிரச்சனை இல்லை. சொன்ன மாதிரி
இவ்ளோ பெரிய காரு, நல்லா 10 பேர் உட்கார்ற கார் எடுத்துட்டு வந்து
எங்க வீடு வாசப்படியே அவ்வளவு சின்னது. அந்த வாசப்படியை சுத்தமா உடைக்கிறீங்கன்னா நாங்க வெளில வரணுமா வேணாமா? நாங்க ஹவுஸ் அரெஸ்ட் ஆயிட்டு உள்ளே உட்காந்துக்கலாமா? எப்படி நாங்க வெளில வர்றது?
ஜஸ்ட் because எங்களோட எங்க வீட்டுக்கு அந்த சைடு நிறைய கடைங்க இருக்கு, அங்க மெட்ரோ இருக்கு அப்படின்றதுக்காக எல்லாரும் எடுத்துட்டு வந்து விடுறதுக்கு தர்மசாலையா அது?
இல்ல நீங்க ஒரு காருக்கு அவ்வளவு பணம் கட்டுறீங்க, அதுக்கு இன்சூரன்ஸ் கட்டுறீங்க, அதுக்கு வேண்டிய எல்லாத்தையும் கட்டுறீங்க. பார்க்கிங்க்கு காசு கொடுத்தா என்ன குறைஞ்சு போக போறீங்க? கொடுங்களேன். 1 ஹவர்ல 220 rupees கேட்கறான். இல்ல 2 ஹவர் ஒண்ணும் இல்ல, ஒரு மால்ல போனா போடக்கூடாது எங்களுக்கு காசுன்னு நீங்க கேள்வி கேட்கறீங்க இல்லையா?
ஒன்னும் பெரிய அமௌண்ட் இல்லையே உங்களுக்கு.
அதெல்லாம் உங்களால கேட்க முடியுது. எங்க வீட்டு வாசலான்னு நாங்க விடுறதுக்கு நாங்க கேட்க கூடாது. அது என்ன ரைட்ஸ் எங்களுக்கு புரியல.
இத கவர்மெண்ட் ஏன் இப்படி ஒரு ரூல்ஸ் போடுறாங்கன்னு எனக்கும் ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
எங்க வீட்டு வண்டி எதிர் வீட்டுல இருந்து அவங்க திட்டுறாங்கல்ல, அப்ப நாங்க வாங்கி கட்டிக்கிறோம்ல.
எங்க வீட்டு வண்டியை எங்க வீட்டுல நிறுத்தக்கூடாதுன்னு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அப்படிதான் நம்ம வீட்டை விட்டுட்டு இன்னொரு வீட்டுல போய் நிறுத்துக்கணும், அங்க போய் சண்டை போட மாட்டாங்களா அவங்க? இது சுமூகமா போகணும்னா இதுக்கு ஒரு கண்டிப்பா யார் வீட்டு வாசலையும் யாரும் நிறுத்தக்கூடாது. பார்க்கிங்னு ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னா அங்க போய் கொடுத்து காசு கொடுத்து நிறுத்த வைக்கணும். அப்படி இருக்கிறவன் இல்லைன்னா உனக்கு கொடுக்க முடியலன்னா வண்டியை வச்சுக்காத, மெட்ரோல போ, பஸ்ல போ, ஆட்டோல போ, ஷேர் ஆட்டோ போ, எத்தனையோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கு.
வைக்கிறீங்கன்னா
நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணோம்னா ரோட்ல டிராபிக் கூட குறையுங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ஆகாது, இந்த மாதிரி ஹார்ஷ் டிரைவிங் இருக்காது.
ஒருத்தருக்கு 10 பேர், சாரி 10 பேர் போற கார்ல ஒருத்தர் ஓட்டிட்டு வந்து இங்க நிறுத்திட்டு நம்ம யாரையுமே கேள்வி கேட்க முடியாத மாதிரி
அந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி பண்ணாலே முதல்ல போலீஸ்காரங்க மத்ததுக்கெல்லாம் நிறுத்துறீங்கல்ல, இதுக்கு கேளுங்க. 4 பேர் வர 5 பேர் ஓடுற இதுல ஒரே ஒரு ஆள் போறல, இது எதுக்கு போற, எங்க போற, எடுத்து போய் ஓரமா நிறுத்திட்டு போ, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஏறி போ. சொல்லுங்க. உங்களால உங்களுக்கு தைரியம் இருக்கா? அந்த மாதிரி ஆளுங்களை கேட்கறதுக்குலாம் யாருக்குமே தைரியம் இருக்காது.
நீங்க எடுத்துட்டு நான் போங்க, போயிட்டு ஒரு இடத்துல ஸ்டாப் பண்றீங்கல்ல, அது ஒரு வீடா இருந்ததுன்னா அந்த வீட்டுல இருக்கிறவங்க சார்ஜ் பண்றதுக்கான உரிமையை கொடுங்க. இல்ல நீங்க அங்க விடவே கூடாது.
இல்ல அட்லீஸ்ட் எங்க கிட்ட பர்மிஷன் கேட்டாவது நிறுத்துங்க சார். ஒரு மணி நேரத்துல வந்துடுறேன் சார், இல்ல உங்க போன் நம்பரை கொடுத்துட்டு போங்க, ஒரு மணி நேரத்துல நான் வரலன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லுங்க.
இத சொன்ன நான் என்ன சொல்றேன், ஒரு ரூலாவே எல்லா வண்டியிலயுமே if not இந்த யாருன்னா வந்து இந்த இடத்த வந்து எடுக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு பேப்பராவது ஒட்டி வைங்க.
இல்ல ஒரு போலீஸ்க்கே நீங்க எங்களுக்கு ஒரு நம்பர் கொடுங்க. ஒரு 2 நாள் நிக்குது அந்த வண்டி, 2 நாளா ஒரு வீடு வாசல்ல வண்டி நின்னா நாங்க எப்படி வெளில போறது வர்றது, எங்க வீட்டு வண்டிங்களை நாங்க எங்க விடுறது?
எந்த விஷயத்துக்குமே இப்போ இதுக்கு வந்து மேபி வந்து நம்பர் இருக்கலாம், மேபி வந்து இதுக்கு ரூல்ஸ் எல்லாம் இருக்கலாம். இது நீங்க யாருன்னா வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க. ஆனா நாங்க ஒரு வாட்டி 100க்கு ஃபோன் பண்ணியே ஃபோன் பண்ணோம். அந்த 2 டேஸ் நிறுத்தினப்போ யாரோ வண்டி எங்க வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி வச்சிருக்காங்க 2 நாளைக்கு, எந்த ஆக்ஷனும் எடுக்கல. எங்கேயுமே எந்த ஆக்ஷனுமே எதுக்குமே எடுக்க மாட்டாங்க. ஒரு வண்டி தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னா கூட ஆக்ஷன் டக்குன்னு வராது.
ரெண்டாவதுங்க, பார்க்கிங் இல்லாம ஒரு வீடு கட்டக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் போட்டாங்கல்ல, அந்த ரூல்ஸ் என்ன ஆச்சு? எத்தனை வீட்டுல பார்க்கிங்கோட இருக்காங்க? எங்க வீடு எதிரிலேயே 8 பிளாட் இருக்கு. 8 பிளாட்னு பேரு, ஆனா 10 வீடு இருக்கு. 10 வீட்டுக்கு 10 வண்டி விடுறதுக்கு இடம் கிடையாது.
2 இருக்கும்.
ஆனா ஒவ்வொருத்தர் வீட்லயும் 2 2 கார் இருக்கு, 3 பைக் இருக்கு. இது இவ்வளவு வண்டி எங்க விடுவாங்க? 10 வீடு இருக்குல்ல, பார்க்கிங் இல்லாம முதல்ல ஏன் வீடு கட்ட அலோவ் பண்றீங்க? சும்மானா மேப்ல இருக்கக்கூடாது, அதை வந்து செக் பண்ணணும், உண்மையிலேயே பார்க்கிங் விட்டுருக்காங்களா? ஏன்னா எல்லாருக்கும் அவங்களோட மேப்ல பாத்தீங்கன்னா பார்க்கிங் இருக்கும், ஆனா கட்டும் போது அதை கட்டி வாடகைக்கு விட்டுருவாங்க. இதுதான் உண்மை ஃபேக்ட். அப்பார்ட்மெண்ட்ஸ்ல பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டா இருக்குல்ல, அங்க மட்டும்தான் உங்களுக்கு பார்க்கிங்க்குன்னு இடம் விடுறாங்க. ஏன்னா அது வேற வழி கிடையாது.
அப்புறம் இன்னொரு விஷயம், அது வந்து அடுத்து அந்த ஃபுட்டு மினிஸ்டர், அது வந்து செக்கிங்ல வந்து ஃபுட் செக்கிங் பண்ற அதிகாரிகள்ல வந்து ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் ஆமா, அவர் பேர் சதீஷ், அவர் பேரு. அவர் ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும். அவர் பாத்தீங்கன்னா மால்ல வந்து ஒரு ஃபுட்டு வந்து அந்த கூல் ட்ரிங்க்ஸ் தப்பா இருந்ததுன்னு சொல்லிட்டு போய் பண்ணாரு.
ஏன்னா நிறைய கடைய இன்ஸ்பெக்ஷன் பண்ணாரு.
அப்புறம் மீனுங்கெல்லாம் டெஸ்ட் பண்றதுக்கு சொல்லுவாரு. அப்புறம் பால் அடல்ட்ரேஷன்ல பத்தி சொல்லுவார். நிறைய விஷயங்கள் சொல்லுவார்.
தர்பூசணியில வந்து கலர் சேர்க்கறாங்க அப்படின்றதுக்காக ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அதுல பிங்க் கலர்ல தெரியும். நார்மலா இருக்கிறத நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வேற கலர். இது நாங்களே ஃபேஸ் பண்ணிருக்கோம், நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணிருப்போம்.
அது ஆக்சுவலா அதை வந்து நம்ம தர்பூசணி விவசாயம் பண்றவங்களே அதை வந்து அவங்க காமிச்சே காமிச்சிட்டாங்க. இதை பாருங்க, டிஷ்யூ பேப்பர் இல்லை, சாதாரண துணி, நல்ல வெள்ளை துணியை வச்சு அமுக்கிட்டீங்கன்னா கூட அந்த கரை அப்படியே படியும்.
ஆமா,
இது மட்டும் கிடையாது, மாதுளம் பழத்தை கூட நம்ம சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு கரை, அதுல இருந்து ஒரு ஜூஸ் வரும். அந்த ஜூஸை நீங்க பட்டீங்கன்னா ஃபுல்லா கரையாயிடும். அப்ப அதுல எதனா மிக்ஸ் பண்றாங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் கிடையாது, எங்களோட வாழ்வாதாரத்தையே நீங்க குலைச்சிட்டீங்க அப்படின்னு நிறைய சொல்லி பெரிய கலாட்டாவாகி அவங்க எல்லாமே அவங்க வீடியோவே போட்டாங்க. இந்த பாருங்க, இங்க மண்ணுல இருந்து எடுக்கிறேன், உங்க கண்ணதுல இருந்து தான் எடுக்கிறேன், இங்க பாருங்க கட் பண்றேன், இங்க பாருங்க துணி வைக்கிறேன், இப்ப பாருங்க கரை தெரியுதா? இப்படிலாம் சொன்னா நாங்க பேசாம என்ன பண்றோம், நாங்க தர்பூசணியே பயிரிடுறதை விட்டுறோம், சரிங்களா? எங்களுக்கு மட்டும் என்ன தேவையோ அது மட்டும் பண்ணிக்கிறோம் அப்படிலாம் சொல்லி நிறைய இப்ப பெரிய கான்ட்ரவர்ஷியல் ஆச்சு. அதுக்கு என்ன முடிவுன்னே அவர் சொல்லவே இல்லை.
அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் அவர் தான் நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்காரு. இப்ப ரீசெண்டா பிலால் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து அவர் வந்து சீல் வச்சாரு. சாப்பாடு நல்லா இல்லைன்னு ஒரு 20 பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க.
இந்த ஷவர்மா சாப்பிட்டுருக்காங்க.
20 பேரும் ஒரே ஃபேமிலி கிடையாது,
ஆமா, இதுல நம்ம ஒரே ஃபேமிலியா இருந்தா கூட சரி வேற எங்கேயாவது சாப்பிட்டுருப்பாங்க எதனா சொல்லலாம். அந்த கடையில போயிட்டு ஷவர்மா வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. சில பிரியாணி பீஃப் பீஃப் பிரியாணி சாப்பிட்ருக்காங்க.
20 பேருமே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பசங்க, பீஃப் பிரியாணி சம்திங் சாப்பிட்டுருக்காங்க. அவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலைஸ் ஆனதுனால அங்க செக்கிங் நடத்தி அங்க எல்லாமே சரியில்லை அப்படின்றதுக்காக இவர் வந்து சீல் வச்சாரு. வச்சு என்ன ஒரு 2-3 டேஸ் தான் ஆகியிருக்கும்.
சீல் வைக்கிறதுக்கு அவர் போனார்ல, போயிட்டு அங்கே பேசிட்டு இருக்கும்போது அவருக்கு ஃபோன் வந்திருக்கு. ஏதோ ஃபோன் பண்ணும்போதே இவர் உடனே என்ன பண்ணார், எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு.
ஓ ஓ
அது வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்தது. 2 நாளில் பார்த்தோன்னா அவரோட அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்தே அவரை தூக்கிட்டாங்க. இப்போ அவர் வந்து மெடிசன் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல அவரை போட்டுட்டு திருவள்ளூர்ல இருக்கிற ஒருத்தரை அடிஷ்னலாக நம்ம சென்னைக்கும் சேர்த்து போட்டாங்க. இது என்ன பிரச்சனைனே தெரியல. இப்போ இந்த சாப்பாடு விஷயங்கள் நிறைய அடி வாங்குது. நான்வெஜ் ஐட்டம், அதுவும் இந்த குறிப்பாக வந்து இந்த மட்டன் சிக்கன்
உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்ப பார்க்கும்போது நாங்களுமே நல்லா இந்த சரி ஹோட்டல்ல போய் வாங்கி சாப்பிடலாம். இப்ப கூட அந்த இஃப்தார் பேக்லாம் வரும்போது நாங்க வாங்கி சாப்பிட்டு அதை பண்ணலாம்.
முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ்ஜை வெளியில வாங்கி சாப்பிட்றதே தவிர்த்துருங்க. அதை தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இனிமே நாங்களுமே வந்து தவிர்க்கலாம் முடியாம நான் அப்ப இஃப்தார் பேக் போடும் போதெல்லாம் நம்மளுக்கே ஒரு டெம்டிங் இருந்துச்சு, சரி வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம், அதுல என்னென்னமோ வித்தியாச வித்தியாசமா ஐட்டம்லாம் தராங்க, இந்த ஹலீம் இந்த நோம்பு கஞ்சி எல்லாம் அந்த டைம்ல தான் வரும், நம்மளால வீட்லயும் செய்ய முடியாதுன்றப்போ அதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். இப்ப வந்து அது பெரிய தப்பான டிசிஷன் போல இருக்கு, நம்ம அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாது, வெளியே போய் சாப்பிடக்கூடாது.
ஏன்னா நல்ல ஹோட்டல்ல ரொம்ப ரெப்யூட்டட் ஹோட்டல்னு நினைச்சிட்டு பண்றதே ஹோட்டல்ஸ்லேயே அந்த மாதிரி நடக்குதுன்னா நம்ம சாதாரண ஹோட்டல்ஸ்ல எப்படி நடக்கும்ன்றது தெரியல. ஸோ எல்லாரும் வந்து இந்த சாப்பாடு சம்பந்தமா நிறைய பிரச்சனைகள், உடம்பு போகுது.
ஏன்னா காசு போறதுக்கும் போகுது, ஹெல்த்தும் போயிடுது. அது வந்து அதுக்கு பதிலா வந்து இந்த இதெல்லாம் வீட்லயே.
போன வீடியோ எப்படி ஒரு அவேர்னஸ் வீடியோவோ அது மாதிரி இதுவும் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். சாப்பாடுன்றது வந்துட்டு உண்மைதான், எல்லாருக்கும் ஆசை தான், எல்லாருக்கும் வெளியில வாங்கி சாப்பிட்றது நம்ம வீட்டில் செஞ்சதை விட கம்மியாக தான் ஆகும் வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது. ரெண்டாவது அதுக்குன்னு ஒரு சிலதெல்லாம் நம்மளால வீட்டில் செய்யவே முடியாதுன்னுலாம் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம இப்போ இருக்கிற நிலமையில இந்த வெயிலுக்கு அதுக்கும் ஒருவேளை பழைய பொருளுங்களெல்லாம் போட ஆரம்பிக்கிறாங்களோ ஹோட்டலில் இருக்கவங்க, அது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இப்படி பண்ணுறாங்களோ அப்படி இப்படின்னு என்னென்னமோ தோணுது. அது உண்மையா பொய்யா தெரியல. கொஞ்ச நாள் நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டுறது நல்லது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இந்த வீடியோவை போட்டிருக்கோம்.
ஸோ இதான் நாங்கள் சொன்ன உங்களை நாங்கள் அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். பாய்.